அன்பு சொந்தங்களுக்கு இனிய வணக்கங்கள் இன்றைய பதிவுல துலாம் ராசி அன்பர்களுக்கான சுக்கிர பயிற்சி பலன்களை தான் பார்க்க போறோம் டிஆர்பி எக்ஸாம் எழுதுற டீச்சர்ஸ்க்கு முக்கியமான ஒரு இன்ஃபர்மேஷன் எங்ககிட்ட கிட்ட தரமான ஏற்கனவே டிஆர்பி எக்ஸாம்ல பாஸ் பண்ண நோட் நோட்ஸ் நோட்ஸ் டிஆர்பி ஜுவாலஜி சிலபஸ்மே கவர் ஆயிருக்கு எல்லா சிலபஸ்க்கும் வித் கொஸ்டின் பேங்கோட எங்க கிட்ட நோட்ஸ் இருக்கு எஜுகேஷனல் சைக்காலஜி அண்ட் ஜெனரல் நாலேஜ் நோட்ஸும் சேர்ந்தே கிடைக்கும் தேவைப்படுறவங்க கீழே கொடுக்கப்பட்டிருக்க கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க முக்கிய குறிப்பு ஜுவாலஜி டீச்சர்ஸ் மட்டும் கால் பண்ணுங்க பொதுவா சுகபோகத்தை தரக்கூடிய கிரகமான சுக்கர பகவான் ஆண்களுக்கு கலத்தரக்காரகன் சொல்லக்கூடிய அந்த சுக்கர பகவான் வரும் மார்ச் எட்டாம் தேதி சுக்கரன் மகரமனையிலிருந்து பயிற்சியாகி கும்பமனையில சஞ்சாரம் செய்ய இருக்கார் மீண்டும் ஏப்ரல் ஒன்றாம் தேதி அன்னைக்கு கும்பமனையிலிருந்து மீனமனைக்கு பயிற்சியாவார் கிட்டத்தட்ட ஒரு இருபத்தைந்து நாட்களுக்கு மகர வீட்டில் சுக்கர பகவான் சஞ்சாரம் செய்ய போறார் இந்த இருபத்தைந்து நாட்கள்ல சுக்கர பகவான் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய பலன்கள் என்னங்கறத பத்தி தான் இந்த நாம பார்க்க போறோம் துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் சித்திரை மூன்று நான்காம் பாதங்கள் சுவாதி ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் விசாகம் ஒன்று இரண்டு மூன்றாம் பாதத்தை உள்ளடக்கியது துலாம் ராசி துலாம் ராசிக்கு அதிபதி சுக்கர பகவான் உங்க ராசி அதிபதியும் அஷ்டமஸ்தானமான எட்டாம் இடத்துக்கும் அதிபதியான சுக்கர பகவான் இவ்வளவு நாள சுகத்தாயார் ஸ்தானமான நான்காம் பாவ

சூரிய பகவான் ஐந்தாம் பாவகத்திலிருந்து இருந்து பயிற்சியாகி ருணரோக சத்ருஸ்தானமான ஆறாம் பாவகத்துல சஞ்சாரம் செய்ய இருக்கார் கடந்த காலகட்டங்கள்ல அஷ்டமாதிபதி சுகஸ்தானத்துல இருந்ததுனால நிறைய பேருக்கு நிறைய தடங்கல்கள் சுகபோகம் சார்ந்த விஷயங்கள்ல தடங்கல்கள் வீடு மனை வண்டி வாகனம் சம்பந்தமா தடங்கல்கள் சிலர் வீடு கட்டிட்டு இருப்பீங்க ஆனா பாதியில நிற்கும் ஒரு சிலருக்கு தாய்க்கு உடல் நல தொந்தரவுகள் இருந்திருக்கும் ஒரு சிலருக்கு தாயோட கருத்து வேறுபாடுகள் மனஸ்தாபங்கள் உண்டாகி இருக்கும் ஒரு சிலருக்கு வீட்டுல ஏதாவது சண்டை சச்சரவுகள் மனஸ்தாபங்கள் கல்வியில மாணவர்களுக்கு தடை அதே மாதிரி கல்வியில கொஞ்சம் டல்னஸ் கொடுக்கறது ஒரு சிலருக்கு விபத்தெல்லாம் கூட நடந்திருக்கலாம் ஒரு சிலருக்கு வீட்டுல செல்ல பிராணிகள் இறந்து போயிருக்கலாம் இல்லனா காணாம போயிருக்கலாம் ஒரு சிலருக்கு வண்டி வாகனத்தினால தொல்லை ஒரு சிலருக்கு வண்டி வாகனங்கள் பாதியில ரிப்பேர் ஆகுறது அடிக்கடி ரிப்பேர் வச்சு செலவு கொடுக்கறது இந்த மாதிரியான அமைப்புகளை எல்லாம் ஃபேஸ் பண்ணிருப்பீங்க கடந்த கால ஒரு சிலருக்கு திருட்டு போயிருக்கலாம் வீட்டுல பொருட்களோ பணமோ ஏதாவது திருட்டு போயிருக்கலாம் ஒரு சிலருக்கு கடன் அதிகமாயிருக்கலாம் இது மாதிரி பலவிதமான பிரச்சனைகளை கடந்த காலகட்டங்களில் நிறைய துலாம் ராசி அன்பர்கள் ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க ஆனா இந்த காலகட்டத்தில் நிறைய மாற்றங்கள் நிச்சயமாக இந்த சுக்கரனுடைய பயிற்சியினால உங்களுக்கு இருக்கும் பஞ்சமஸ்தானமான ஐந்தாம் பாவகத்துல சுக்கரனோட சனி பகவான் சேர்க்கை பெற்றிருக்கக்கூடிய அமைப்பு ஒரு சிலருக்கு இதனால காதல் புதிய காதல் மலரும் வெற்றியை கொடுக்கும் சிலருக்கு எதையுமே உற்சாகமா செய்யக்கூடிய அமைப்பை கொடுக்கும் உற்சாகம் மனசுல அதிகரிக்கும் குழந்தைகளோட நல்ல பற்று அதிகரிக்கும் குழந்தைகள் மேலே பாசம் அதிகரிக்கும் எடுத்த பணியை சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய அமைப்பு எல்லாம் கொடுக்கும் ஐந்தாம் இடத்து சுக்கரனால உங்களுக்கு குலதெய்வத்தின் மீது ஒரு நம்பிக்கை அதிகரிக்கும் குலதெய்வ வழிபாடு செய்யறதுக்கான ஆர்வத்தை அதிகப்படுத்தும் நிறைய பேர் இந்த காலகட்டத்துல குலதெய்வ வழிபாடு செய்வீங்க அதே மாதிரி பெண் குழந்தைகள் ஒரு சிலருக்கு இந்த காலகட்டத்துல பிறக்கும் நல்ல கல்வி அறிவு ஞானம் குழந்தைகளுக்கும் கல்வியில ஆர்வம் அதிகரிக்கும் நிறைய ஆர்வம் மாணவர்களுக்கு பிறக்கும் பொருளாதார வளர்ச்சி இந்த காலகட்டத்துல சிறப்பா இருக்கும் பஞ்சமஸ்தானத்துல சுக்கர பகவான் அமரும் காரணத்தினால பொருளாதாரம் பணவரவு தனவரவு தாராளமா இருக்கும் கலைத்துறையில நிறைய பேருக்கு நாட்டம் ஆர்வம் அதிகரிக்கும் இயல் இசை கலைத்துறைகள் இதிலலாம் இருக்கவங்களுக்கு நல்ல வளர்ச்சிங்கிறது இந்த காலகட்டத்தில் அதிகரிக்கும் அதே மாதிரி சாஸ்திர நாட்டம் சிலருக்கு அதிகரிக்கும் சினிமா துறைகள்ல இருக்கவங்களுக்கு சின்ன திரையில இருக்கவங்களுக்கு இவங்களுக்கெல்லாம் இந்த இந்த காலகட்டத்தில் நல்ல முன்னேற்றம்ங்கிறது நிச்சயமா இருக்கும் புதிய ப்ராஜெக்ட் கிடைக்கும் லக்னாதிபதி ஐந்தாம் பாவகத்தில் இருக்கிறதுனால குடும்ப வளர்ச்சி நல்லா இருக்கும் அதே மாதிரி நிறைய புண்ணிய விஷயங்களை செய்யறதுக்கு உண்டான அமைப்புகளெல்லாம் இந்த காலகட்டத்தில் அதிகரிக்கும் தான தர்மங்கள் நிறைய பேர் செய்வீங்க அடுத்தவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவீங்க அதே மாதிரி கோவில் குலம் மடாலயங்கள் இதுக்கெல்லாம் சென்று வரக்கூடிய அமைப்பு நிறைய ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களில் மனசை ஈடுபடும் காதலில் வெற்றி கிடைக்கும் சிலருக்கு புதிய காதல் பிறக்கும் குலத்தொழில் தொழில் செய்கிறவங்களுக்கு வழி வழியாக உங்கள் குடும்ப பரம்பரை தொழில் செய்கிறவங்களுக்கு நல்ல முன்னேற்றம் இருக்கும் புதிய தொழில் தொடங்கறதுக்கு ஆர்வம் இந்த காலகட்டத்தில் நிறைய பேருக்கு அதிகரிக்கும் உங்க உழைப்பை விட வருமானம் அதிகமாக வரும் நீங்க எந்த ஃபீல்டில் இருக்கீங்கனாலும் சரி உங்க ஃபீல்டில் நீங்க உழைக்கிறத விட வருமானம்ங்கிறது அதிகமாக வரும் நிறைய பேருக்கு புராணம் இதிகாசங்கள் எல்லாம் பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கான ஆர்வம் அதிகரிக்கும் குலதெய்வாருள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கும் அதே மாதிரி இறை நம்பிக்கை இறை பற்று அதிகரிக்கும் பொதுவா லக்னாதிபதி ஐந்தாம் பாவகத்துல ஒன்பதாம் பாவகத்துல பதினோராம் பாவகத்துல இங்கெல்லாம் அமர்வது வாழ்க்கையில சிறப்பு உண்டாக்கக்கூடிய அமைப்பு தான் அந்த வகையில லக்னாதிபதி பஞ்சமஸ்தானத்துல அமர்வது துலாம் ராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் மிகப்பெரிய முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு தான் அதே நேரத்துல அஷ்டமாதிபதியும் அதே சுக்கர பகவான் அஷ்டமாதிபதி பஞ்சமஸ்தானத்துல அமர்ந்திருக்கும் காரணத்தினால பூர்வீக சொத்துல ஒரு சிலருக்கு வழக்குகள் உண்டாகலாம் பூர்வீக சொத்தை அனுபவிக்கிறதுல தடங்கல்களை கொடுக்கலாம் ஒரு சிலருக்கு உயர்கல்வியில சில தடை கொடுக்கலாம் படிக்கிறதுல ஆர்வத்தை கொஞ்சம் குறைக்கலாம் அதனால மாணவர்கள் சற்று கூடுதலா ஆர்வம் எடுத்து உங்க பாடங்களை படிக்கிறது நல்லது லக்னாதிபதி பஞ்சமஸ்தானத்துல இருக்கும் அமைப்பு படிப்புல ஆர்வத்தை அதிகப்படுத்தினாலுமே அஷ்டமாதிபதியும் அதே சுக்கரன்கிறதுனால படிப்புல ஆர்வத்தை கொஞ்சம் குறைக்கவும் செய்வார் ஒரு சிலருக்கு தேவையில்லாத வம்பு வழக்குகள் ஏற்படும் காரணத்தினால முடிஞ்ச வரைக்கும் அடுத்தவங்க விஷயத்துல தலையிடாம உங்க பணிகளில் மட்டும் கவனம் செலுத்த பாருங்க அடுத்தவங்களுக்கு ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க யாருக்கும் முன்னின்னு பணம் வாங்கி கொடுக்கறது இந்த மாதிரியான விஷயங்கள்ல நீங்க போகாம இருக்கிறது இந்த காலகட்டத்துல நல்லது ஒரு சிலருக்கு குழந்தைகளுக்கு உடல்நல தொந்தரவுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதுனால குடும்பத்துல குழந்தைகளுடைய உடல்நலத்துல கூடுதல் கவனம் செலுத்த பாருங்க சின்னதா ஏதாவது உடல்நலத்துக்கு தொந்தரவு வந்தா கூட உடனடியா மருத்துவர் அணுகி தகுந்த மருத்துவ சிகிச்சை மேற்கொள்வது இந்த காலகட்டத்துல நல்லது ஒரு சிலருக்கு குலதெய்வ வழிபாட்டுலையும் தடங்கல்களை உண்டாக்கும் பண வருமானம்ங்கிறது என்னதான் இந்த காலகட்டத்துல சிறப்பா இருந்தாலுமே அது உங்க கையில நிலைக்காம அதாவது கையை விட்டு போற மாதிரி ஏதாவது ஒரு வகையில உங்க கையை விட்டு போற மாதிரியான சூழலும் ஒரு சில நேரங்கள்ல உண்டாக வாய்ப்பு இருக்கிறதுனால உங்க பணத்தை கவனமா பத்திரமா பாதுகாத்துக்கிறது உங்களுக்கு நல்லது யாரை நம்பியும் பணத்தை கொடுக்காதீங்க யாராவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க பத்து ரூபாய் போட்டா நூறு ரூபாய் எடுக்கலாம் இவ்வளோ பெர்சன்டேஜ் வட்டி வரும் அப்படிலாம் ஆசை காட்டுறாங்கன்னா போகாதீங்க எங்கேயாவது மத்தவங்களை நம்பி நீங்க பணத்தை போட்டீங்கன்னா நிச்சயமா உங்க பணம் திரும்ப வராது அப்படியே நீங்க மறந்துட வேண்டியதுதாங்கிறத மனசுல வச்சுக்கோங்க ஆக மொத்தம் பார்க்கும்போது இந்த சுக்கர பயிற்சி உங்களுக்கு நன்மை தீமை இரண்டும் கலந்த பலன்களையே கொடுக்குங்கிறது தான் உண்மை நிதி சார்ந்த விஷயத்துல பணம் வந்தாலுமே பணத்தை தக்க வச்சுக்கிறதுக்கு உண்டான வழிமுறைகளை சரியா ஃபாலோ பண்ணுங்க அடுத்தவங்களை நம்பாதீங்க யாரை நம்பியோ இன்வெஸ்ட்மெண்ட் விஷயத்த பண்ணாதீங்க உடல்நலத்திலையும் கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கிறது இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நல்லது சுக்கரனால இன்னமும் சிறப்பு பலன்கள் கிடைக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதத்துல வரக்கூடிய அனைத்து வெள்ளிக்கிழமை தினங்கள்லையும் சுக்கரஹோரை நேரத்துல வெள்ளிக்கிழமை அன்னைக்கு காலையில ஆறு இருந்து ஏழு மணி வரைக்கும் சுக்கிர சுக்கரஹோரை நேரம் வரும் மதியம் ஒரு மணிலிருந்து இரண்டு மணி வரைக்கும் சுக்கரஹோரை வரும் இரவு எட்டு மணில இருந்து ஒன்பது மணி வரைக்கும் சுக்கரஹோரை வரும் பெரும்பாலும் மதியம் ஒரு மணில இருந்து இரண்டு மணி வரை இந்த காலகட்டம் சுக்கரஹோரையா இருந்தாலும் இந்த காலகட்டத்துல நடை சாத்தி இருப்பாங்க அதனால காலை ஆறு டு ஏழு அல்லது இரவு எட்டு டு ஒன்பது இந்த நேரத்துல சுக்கரஹோரை நேரத்துல வெள்ளிக்கிழமை அன்னைக்கு மகாலட்சுமி தாயாருக்கு வெள்ளை நிறத்துல ஏதாவது ஒரு மலர் சூட்டி நெய் தீபம் ஏற்றி கூடவே லட்சுமி நரசிம்மர் வழிபாடு செய்யறது மூலமா செல்வம் பெருகும் எடுத்த காரியத்துல வெற்றி கிடைக்கும் முடிஞ்சா லக்ஷ்மி நரசிம்மருக்கு உங்களால முடிஞ்ச ஏதாவது ஒரு அபிஷேக பொருட்கள் வாங்கி கொடுக்கறது கூடுதல் விசேஷத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு தான் இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழற்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க நன்றி மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்